இன்றைக்கி சுடிதார் பேண்ட்டு எப்படி ஈஸியாக வெட்டலான்றதை பார்க்கலாமா? பேண்ட்டு வெட்டுறதுக்கு கிளாத் எடுத்து வச்சுருக்கோம். இது அளவு பேண்ட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த சைடு ரெண்டு பீஸ் இருக்குது, இது ரெண்டு பீஸ். இதை அப்படியே நம்ம எப்படி மடித்து போடணும். இந்த மடிப்பு ஃபோல்டிங் வந்து எப்போவுமே நம்ம பக்கம்தான் இருக்கணும். அப்போ இதில் மொத்தமாக நாலு பீஸ் இருக்குது. கீழே கரெக்டாக ஒரு ஒன்றரை இன்ச் மடிக்கிறதுக்காக ஃபேண்ட் திக்னஸ்க்காக இதை விட்டுருவோம். அந்த இடத்துல கரெக்டாக அளவு ஃபேண்ட் போட்டுக்கோங்க. இது அளவு ஃபேண்ட்டை வந்து திருப்பி வச்சுருக்கேன். இப்போ உள் பக்கம் தான் நமக்கு மேலே இருக்குது. அப்போ நீங்கள் ஈஸியாக வெட்டிடலாம். ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுருக்கேன். இப்போது இங்கேருந்து அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கிளாத்தும் இது உள்ளே இருக்கிறது, உள் சைடு இருக்கிறதுனால அப்படியே மார்க் பண்ணுங்க. இந்த இடம் வரைக்கும் நம்ம இப்படி மார்க் பண்ணிட்டோமா? இப்போது இந்த பீஸுக்கு பார்த்தீங்களா, இந்த பீஸை அப்படியே தூக்கி இந்த இடத்துல வைக்கணும். வச்சிட்டிங்களா? எக்ஸ்ட்ரா கிளாத்தோடு சேர்த்து வர்றது அப்படியே இங்கே ஒரு மார்க், அவ்வளோதான். அப்படியே இதை எடுத்துடலாம். இப்போது அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அப்படியே ஒரு லைன் போட்டுக்கலாம். மேலே இருக்க அந்த கிளாத் வந்து நாடு அடிக்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே அப்படியே ஒரு லைன் போட்டுருங்க. இந்த கிளாத் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நமக்கு சுருக்கம் வைப்போம்ல, அது கரெக்ட் ஆகிடும். மேலே லைன் போட்டுட்டோம். இப்போ நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல அப்படியே இப்படி வச்சு இங்கே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கீழே நம்ம மடிக்கணுன்ற தெரியறதுக்காக இப்படி போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம ஃபோல்ட் பண்ணி தைக்கணும்.
ஃபேண்ட் வெட்டுறது ரொம்ப ஈஸி, தைக்கிறதும் ரொம்ப ஈஸி. பத்து நிமிஷத்தில் தைச்சிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த நாலு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம பிரிக்கும் போது ரெண்டு ரெண்டு பீஸ் ஆகிடும். இந்த இடத்துல நமக்கு தெரியறதுக்காக ஒரு அறுக்காத்து போட்டுப்போம். இப்போது இந்த பீஸ் இருக்குங்களா, பேலன்ஸ் கிளாத், இது இப்போ பாருங்கள், ரெண்டு துணி ரெண்டு துணி சேர்ந்தா தான் இருக்குது. இதை அப்படியே வச்சுப்போம். இப்போ மேலே நாடாக்காக மடிப்போம்ல, அதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் விட்டுக்கோங்க போதும். ஒன்றரை இன்ச் நம்ம மடிப்புக்காக விட்டுட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். அந்த பெல்ட் பீஸுக்காக இப்படி மடிச்சுப்போம். இப்போ நம்ம இங்கே ஒன்றரை இன்ச்சுக்கு கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு இந்த பீஸை அப்படியே வைங்க. இங்கே ஒரு மார்க் பண்ணிப்போம். இது பெல்ட் பீஸ் இவ்வளோ தூரம் வருது. தைக்க ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுப்போம். இதை எடுத்துருவோம். இந்த பீஸை நம்ம இங்கேருந்து அப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இங்கே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழ்ப்பக்கம் இந்த இடத்துல சின்னதாக ஒரு அர்க்காத் போட்டுக்கலாம்.
புரியுதுங்களா? இது ஃப்ரண்ட்டு பேக். பேலன்ஸ் இருக்க இந்த துணி நம்ம நாடு அடிக்க வச்சுக்கலாம்.
சுடிதார் பேண்ட் இப்போ எப்படி ஈஸியாக கட் பண்ணலான்றது கட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டிச்சிங் வீடியோ அடுத்து போடுறேன்.